ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எதுக்குன்னா நாங்கள் வந்து கொள்ளு காய்ச்ச போகிறோம். அதுக்கு தான் பர்ச்சேசிங்க்கு போகிறோம். நான் என்னென்னலாம் வாங்கினேன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம், வாங்க போகலாம். ஹாய், இப்போ வந்து எங்கே இருக்கோம்னா கால் வலிக்குதுன்னு ரெஸ்ட் எடுக்க உக்காந்துட்டு இருக்கோம்.
சந்தை வந்து இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது. சின்ன சின்ன கடையில் வெஜிடபிள்ஸ் கடை, ஸ்லிப்பர்ஸ் கடை அது மாதிரி இருக்கும். சில ஊர்லெல்லாம் சந்தை வந்து வெள்ளிக்கிழமை இருக்கும். ஆனால் எங்கள் ஊரில் தாரமங்கலத்தில் வந்து வியாழக்கிழமை. இங்கே வந்து வெஜிடபிள்ஸ் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். டெய்லி வாங்குகிற மார்க்கெட்டை விட இங்கே ரொம்ப விலை கம்மியாக தான் இருக்கும். நாங்கள் ஃபஸ்ட்டு என்ன வாங்கினோம், கொள்ளு தான் வாங்கினோம். அதில் வந்து 2 கேஜிக்கு வாங்கினோம். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ வாங்கிக்கோங்க நீங்கள். நாங்கள் வந்து பூ பார்த்தோம். ஒரு பேக்கெட்டே 20 ருபீஸ்ன்னு சொல்கிறாங்க. அதனால் நாங்கள் வேணாம்னு சொல்லிட்டு வச்சுட்டு போயிட்டோம். இப்போதான் வந்து நான் சந்தையை சுற்றி காட்டுறேன். நிறைய வளையல் கடை, ஸ்நாக்ஸ் கடை, அது மாதிரி நிறையா இருக்குங்க சந்தையில். அதுக்கப்புறம் இன்னொரு கடையிலையும் பூ பார்த்தோமா, அங்கேயும் நிறையா விலை சொன்னாங்க. அதனால் நாங்கள் வச்சுட்டு வந்துட்டோம்.
ரெண்டு பாக்கெட் 30 ரூபா எடுமா. இது ஒரு டம்ளர் 20 ரூபா. கனகாமரம் 20 ரூபா.
அதுக்கப்புறம் நான் எங்கே போனேன்னா, எனக்கு ரொம்ப பசிச்சிச்சா, அதனால் நான் பலாப்பழம் வாங்க போயிட்டேன். பலாப்பழம் வந்து கொஞ்சம் வாங்கிட்டு வீட்டுக்கே கொண்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் நாங்கள் பொட்டேட்டோ வாங்க போயிட்டோம். அதுக்கப்புறம் நாங்கள் கொத்தரங்காய் வாங்க போயிட்டோம். அது வந்து ஒன்று வந்து 20 ருபீஸ்.
கேரட்டு அது 20 ரூபா.
தக்காளி அதுக்கப்புறம் வாங்க போயிட்டோம். 1 kg 20 ருபீஸ்க்கு வாங்கினோம். உங்கள் ஊரில் எவ்வளோன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க.
இப்போ நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணதான் பர்ச்சேஸ் பண்ணி முடிச்சுட்டு இப்போ தான் வீட்டுக்கு வந்தோம். நாங்கள் வந்து சாப்பாடெல்லாம் வாங்கிட்டு வந்தோம், சாப்பிட்டுட்டு இருக்கோம். பஜ்ஜி, இனிப்பு வடை அதெல்லாம் வாங்கிட்டு வந்தோம், சாப்பிட்டுட்டு இருக்கோம். இது வந்து பலாப்பழம். எனக்கு இது ரொம்ப ஃபேவரட். அதுவும் இது வந்து பாயில் பண்ணி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இது வந்து பாயில் பண்ணி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்க.
அடுப்பு அமைஞ்சிருச்சு, அதனால அண்ணன் கஷ்டப்பட்டு எரிய வச்சிட்ருக்கான். இந்த புகையிலையும் அண்ணன் கஷ்டப்பட்டு எரிய வச்சிட்ருக்கான். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வாங்கின பலாப்பழ கொட்டை தான். நான் அடம் பிடிச்சி இன்றைக்கே வேவிச்சு சாப்பிட்டு ஆகணும்னு சொல்லி நான் எங்கள் அண்ணனை அடம் பிடிச்சி ஊத வச்சிட்ருக்கேன். இப்போ வந்து இது வந்து பாதி பாயில் ஆகிடுச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு கழித்து நாங்கள் எடுத்துருவோம்.
இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.